தங்க வரதராஜன், உண்மையிலேயே இந்த அண்ணாமலையோடைய இந்த சாட்டையடி சபதம் என்னத்தை சாதிக்க போகுது? எதுக்காக இது செய்யப்பட்டிருக்குது?
ரிங்கன் வணக்கம். அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு சாமானியனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது அதுதான் நோக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு பல பேர், இன்னைக்கு சகோதரர் வந்து அக்னீஸ்வரன் வந்து யார் குரல் என்பது தெரியும். அவர் வந்து அரசியல் விமர்சனம் சொல்றார். அவர் யாருடைய குரலாக பேசுகிறார், யாருக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த போராட்டம், இவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அது மக்களுக்கு தெரியும், நெறியாளர் உங்களுக்கு தெரியுங்கிறத நான் பதிவு பண்றேன். ஒண்ணு. அதே போல சுகுநாத் என்பது யாருடைய இன்னைக்கு வந்து யார் குரலா பேசுறேன்னு சொல்ல வேண்டியதில்லை. இப்ப நான் 4:1 நான் பதில் சொல்ற இடத்துல நான் இருக்கிறேன்.
இல்லை, எல்லா விருந்தினர்களையும் சாயம் பூசுறது சரியான பார்வையா தங்க வரதராஜன்?
அதனால இல்ல நான் அப்படி சொல்றேன் இல்ல, அவர் கேட்கிற பதில் பாருங்க.
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, சில பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அண்ணாமலை எடுத்திருக்கிறார்ல, அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுடைய பேக்ரவுண்ட் என்ன? இது எதை சொல்றது, என்ன மெசேஜ் சொல்லுது இது?
இப்ப ராயகன் 4 பேர், அதாவது 2 பேர் பேசுற குறுக்கிற மாதிரி பேர் 4 பேருக்கு நான் பதில் சொல்றப்ப நீங்கள் குறுக்கிட்டீங்கன்னா நான் 5 பேருக்கு சேர்த்து பதில் சொன்னா என்னுடைய என்ன நினைச்சு பார்க்கணும் நீங்க, சரியா?
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் ரெண்டு விருந்தினர்களை பேசுறதுனால திரும்ப அவங்க பேச வருவாங்க, விவாதம் டைவர்ட் ஆகும்.
இல்ல
அதனால தான், தேவையொட்டி தான்.
அவங்க பேசுற அமைதியா இருந்தா நான் பேசுறப்ப என்ன நாம எதுக்கு இருக்கணும்? நான் என்ன கேட்கறேங்க,
பேசுங்க பேசுங்க தங்க வரதராஜன்.
பாருங்க, தெய்வத்தில் ஆகாதெனும் முயற்சிகள் மெய்வருத்தி கூலி தரும். இதுல நான் நம்பிக்கை கொண்டு வருவேன். இன்னைக்கு தமிழுடைய மரபு அறவழி போராட்டம் என்பது தமிழுடைய மரபு. எங்க நீங்க வந்து அறவழி போராட்டம் இது வந்துங்க, இன்னைக்கு நாங்க அந்த மாதிரி நாங்க இறைவனிடம் முறையிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழகத்துல பெண்களுக்கான குற்றங்கள் எங்களால் ஜீர்ணிக்க முடியல, பாஜக தொண்டர்களால் ஜீர்ணிக்க முடியல, நிர்வாகிகளால் ஜீர்ணிக்க முடியல, எங்க தலைவர்கள் ஜீர்ணிக்க முடியல. அதாவது 1-2 நாள் பத்தல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுக்குதான் இன்னைக்கு அவர் இறங்குறார். நான் என்ன கேட்கறேங்க, ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம், நிச்சயமாக ஒரு அறவழி போராட்டம். நீங்க இப்ப சொன்னார் இன்னும் மற்றவர்கள் எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில போராடினவங்க கைது பண்ணது. நாங்க அறவழியில தாங்க எங்களுடைய முன்னாள் கவர்னர், முன்னாள் மாநில தலைவர், எங்களுடைய சகோதரி தமிழிசை தலைமையில நாங்க போராட்டம் பண்ணதுல பிரிவெண்ட் அரெஸ்டுங்க. 407 பேர் மேல எனக்கு எஃப்ஐஆர் ஆயிருக்குது. நாங்க கேக்குறேங்க, இந்த மாதிரிங்க இருங்க ஒரு
தங்க வரதராஜன், ஒரே ஒரு சந்தேகம், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், ஒரே ஒரு சந்தேகம். இந்த விஷயத்துல யார் பொறுப்பேற்கணும்?
இவர் அதுதான் சொல்லுவாங்க. இதுதான் நீங்க என்ன மொழி. இப்ப அந்த வகையில இன்னைக்கு அறவழியில ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக நாங்க பணியாற்றுறதை வந்து வந்து விடமாட்டாங்க நாங்க சொல்றோம். இந்த அரசாங்கம் காவல்துறை ஏவி அதுக்கு அனுமதி மறுக்கிறப்ப என்ன பண்ண முடியும் இன்னைக்கு?
இல்ல, திரும்பவும் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும் தங்க வரதராஜன்.
அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு இந்த பெட்டுக்கு
இல்ல இல்ல இல்ல, ஒரு சந்தேகத்தினுடைய அடிப்படை தான்.
நீங்க குறிக்கிறது திருக்கி குறிப்பிட்டீங்கன்னா நான் பேச முடியாது.
இல்ல இல்ல, ஒரு சந்தேகத்தினுடைய இல்ல, யாரு பொறுப்பேற்கணும் இந்த சம்பவத்திற்கு?
அப்புறம் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? மத்தவங்க பேசுற உங்களுக்கு சந்தேகம் இல்லையா?
யாருக்கு எதிராக?
மத்தவங்க பேசுற உங்களுக்கு சந்தேகம் இல்லையா?
இல்ல இல்ல, யாருக்கு எதிராக நடத்துறாருன்னு புரியலன்ற.
இல்ல என்கிட்ட பதில் விரும்பல நீங்க.
நான் பேச வரேங்க. நீங்க ஒரு ஒரு வார நேரத்துக்கு நீ குறுக்கிட்டீங்கன்னா நான் நீங்க என்னோட பதில் வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்படிதான் அர்த்தம். இல்ல நான் பதில் கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, சரி பேசுங்க பேசுங்க தங்க வரதராஜன், பேசுங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் பேருக்கு அவ்வளவு குறுக்கிடாம இருந்தப்ப ஒரு சிலர் குறுக்கிட்ட தப்பு சொல்றேன்.
இல்லை பேசுங்க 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 தங்க வரதராஜன்.
ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதான் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்துங்க ஒரு அதாவதுங்க, அதாவது எவ்வளவு பாலியல் பெண் கூட நான் சொல்றேன். இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணு பாருங்க பாதிக்கப்பட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க திருந்த மாட்டீங்க. இந்த அரசாங்கம் என்ன நினைக்குது, எல்லா விதங்களும் அதாவது கொலை கொள்ளை இதெல்லாம் அலட்சியமா நினைக்குது. பெண்களுக்கு எதிரான கற்பழிப்பு என்று சொன்னால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதெல்லாம் பெருசா சீரியஸா எடுத்துக்கல. அப்ப ஒரு தந்தை சாணத்துல ஒரு சகோதர சாணத்துல நிச்சயமாக இதை சீரியஸா எடுத்துக்கொண்டிருக்காரு தலைவர், அதுல போராடுற. நான் என்ன கேட்கிறேன் ஒரு விஷயம், ஒரு மிக்க பாருங்க. இப்ப என்ன சொன்னார் சகோதரர் வந்து, என்ன பாருங்க, கேக்குதா?
பேசுங்க பேசுங்க தங்க வரதராஜன், கேட்டுட்டு தான் இருக்கோம்.
அதனால இன்றைக்கு இந்த தமிழக மக்களுடைய வந்து சாமானிய தமிழக மக்களுடைய மனநிலை என்ன வந்திருக்குது, நிச்சயமாக எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு தலைவன் நான் இன்னைக்கு வந்து நமக்கு குரல் கொடுக்க தயாரா இருக்கின்ற பாமர மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் வந்திருக்கின்றது. இது வந்து அரசியலா பார்ப்பது நாங்க இல்ல, இது அரசியலா பார்ப்பது
இல்லை, இதுல தான் ஒரு அரசியல் இருக்கு, இதுல ஒரு அரசியல் இருக்குது தங்க வரதராஜன். என்ன அரசியல்னா, இப்போ இந்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் பதில் சொல்லணும்னு சொல்றீங்கல்ல, தமிழ்நாடு காவல்துறை பதில் சொல்லணும்னு சொல்றீங்கல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் இதுவரை என்ன பதில் சொல்லியிருக்கிறார்? அவர் பதில் சொல்லணும்னு கேட்டீங்களா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கான அதிகாரத்தை கூட மாநில அரசு கொடுக்கறது இல்லை நீங்க. ஆனா ஆளுநர் இதுல பதில் சொல்லவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க மறைமுகமா மறைக்கிறீங்கல்ல. ஆளுநர் இதுல பதில் சொல்லியிருக்கணும்ல. துணைவேந்தர் நியமிக்கப்படுறதுக்கான விஷயத்துல தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டுக்கு எதிராக ஆளுநர் இருக்கிறாரு. ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துல ஆளுநர் என்ன பதில் சொல்லணும்? ஏன் ஆளுநர் இதுவரை பதில் சொல்லல? ஏன் அந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல?
அதாவது இந்த முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முடிச்சு போட வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு விஷயத்தை வச்சு இதை பாருங்க. இன்னைக்கு வந்து நீங்க இன்னைக்கு நான் ஏதாவது அதாவது குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது என்பது நாங்க எங்களுடைய நோக்கம். நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க என்ன சொல்றோங்க, அரசியல் பார்வையாக இன்னைக்கு அவருடைய போராட்டத்தை இன்றைக்கு ஆளுகின்ற கட்சியாக இருக்கலாம், மற்றவர்கள் பார்க்கறது அவர்களுக்கு அரசியல் பார்வை, அவர்களுக்கு எங்களுக்கு அரசியல் பார்வை இல்லை. நீங்க அது மாதிரி பார்க்காதீங்க. இன்னைக்கு ஒரு பாமரன் சாமானிய கேள்விக்கு பதில் சொல்ல விட மாட்டீங்க சார்.
இல்ல இல்ல, எனக்கு இயல்பா ஒரு சந்தேகம். இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்களேன். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில், ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் அனுமதிக்க மாட்டேன்றீங்க.
என்ன சார் பேச விட மாட்டீங்க சார்.
ஆளுநர் வச்சு செய்யறப்போ ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவத்துக்கு ஆளுநர் தானே பதில் சொல்லணும்.
இது வந்து இல்ல நிச்சயமாக பாருங்க, நீங்க ஒரு நெறியாளரா நீங்க வந்து ஒரு கருத்தை சொல்ல விட மாட்டீங்க என்பது நிச்சயமாக வந்து நான் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பேசுங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பேசுங்க.
பாருங்க, நான் அவங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும், உங்க கேள்வி பதில் சொல்லணும்னா என்னுடைய குரல்களையே நீங்க நசிந்தி வந்து மக்கள் பார்ப்பாங்க. வேற என்ன சொல்லு, நான் என்ன கேட்கிறேன், இல்ல இன்னைக்கு குற்றவாளியை இந்த அரசாங்கம் பாதுகாக்கிறது மிகப்பெரிய தவறு.
இல்ல இல்ல, அப்படி இல்லை, நீங்க பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க.
இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலும். இன்னைக்கு ஒரு போராட்டம் நாளைக்கு இது கூட நடக்கக்கூடாது என்பதுதான் தவிர எங்களுக்கு அரசியல் இல்ல. அரசியல் பார்வை ஆளுங்கட்சிக்கு தான், அவ்வளவுதான் தவிர வேற ஒண்ணும் கிடையாது. நீ என்ன கேட்டீங்கன்னா யூனிவர்சிட்டியில நான் கேட்கறேங்க, இன்னைக்கு சிண்டிகேட் மெம்பர் யாருன்னு பாத்தீங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு நான் வரேன், அதுக்குள்ள உங்க கேள்விக்கு முழுமையாக வரேன். நான் பாருங்க, இன்னைக்கு முரண்பாடான தகவல் வந்திருக்குதான்னு பாருங்க. அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் செல்லியன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
நேத்தி வந்து காவல் டிஜிபி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா எவ்வளவு முரண்பாடுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதை விட்டு விட்டு சிசிடிவி கேமரா சகோதரர், நான் முக்கியமா சுகுணா திவாகர் சொல்றேன், நிர்பயா நிதி வந்து எவ்வளவு சொன்னீங்க? மொத்தத்துல 1000 கோடி. அதான் பாருங்க, உங்களுடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் 2020 எழுப்பப்பட்ட கேள்வி, அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு நிர்பயா நிதி கொடுத்திருக்கீங்க, எந்த திட்டம் கொடுத்தப்ப நாங்க சொன்னோம் மொத்தம் 38 திட்டம், அதுல 15 திட்டத்துக்கு 452 கோடி ரூபாய் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு இந்த பாலியல் குற்றங்களாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அதற்கு
இல்ல தங்க வரதராஜன், இயல்பா ஒரு கேள்வி. தங்க வரதராஜன் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இயல்பா ஒரு கேள்வி நான் கேட்கறது, இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஆளுநர் ஏன் பொறுப்பேற்க கூடாது? சிண்டிகேட் மெம்பரை ஆளுநர் தான் நியமிக்கிறாரு, துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கான அதிகாரம் ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. தேடுதல் குழுவை மாநில அரசு நியமிச்சதுன்னா அதை கலைச்சிட்டு நீங்க புது தேடுதல் குழுவை யூஜிசி அடிப்படையில் போடுங்கன்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்குல்ல. இந்த விஷயத்துல இதுவரை ஆளுநர் மௌனமா இருக்கிறதுக்கான பின்னணி என்னன்னு அண்ணாமலை கேட்டிருக்கணும் இல்லையா கேள்வி? அதை கேட்காம ஏன் தன்னைத்தானே வருத்திக்கிறாரு?
ஒரு லாஜிக் இல்ல. நான் கேட்கிறேன், இது லாஜிக் இல்ல. இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், நீங்க நியமனம் துணைவேந்தர் நியமனம் பண்றதெல்லாம் யாருக்கிட்டும் துணைவேந்தரை வந்து எல்லாத்தையும் பாதுகாவலர் வச்சு நான் என்ன கேட்கிறேன், எல்லாத்துக்கும் பாத்துக்க முடியும் சட்டம் ஒழுங்கெல்லாம் இப்ப துணைவேந்தரை பாத்துக்க முடியும், துணைவேந்தருக்கு என்ன அதிகாரம் பாத்துக்க முடியும்? இது எதுக்கு சம்பந்தம்? லாஜிக்கோட உங்க கேள்வி இருக்குன்னு நான் பாக்குறேன்.
இல்ல இருக்கு. ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்குள்ள எப்படி காவல்துறை வர முடியும்?
இருங்க சரி.
பல்கலைக்கழகத்தினுடைய வெளியில காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணலாம். பல்கலைக்கழகத்தினுடைய உள்ள நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்திற்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் தானே பொறுப்பு. அந்த நிர்வாகத்தை கையில வச்சிருக்கிற ஆளுநர் தானே தங்க வரதராஜன் பொறுப்பு.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் ஆளுநர் வந்து துணைவேந்தர் நியமனம் பண்றதுக்கு அவருக்கு வந்து அவர் தனிப்பட்ட முறையில முடிப்படல, என்ன ப்ரொசீஜரோ நீங்க என்ன முறையோ அவர் தான் பண்றாரு. ஒரு விஷயம் அந்த அடிப்படையில நடக்குது, இதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு நாங்க ஆளுநரை பார்த்து நிச்சயமா முறையிட நாங்க இருக்கிறோம். இந்த சம்பவங்கள் எதிர்கால இது மூலம் நடக்கிறது நாங்க சந்திக்க இருக்கிறோம். நாளை மருந்துன சந்திப்பதாக தலைவர் சொல்லிருக்கோம், நிச்சயமாக நாங்க சந்திக்க போறது வேற. நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் கேட்கறீங்களே, நான் என்ன கேட்கிறேங்க, சிசிடிவி கேமரா பொறுத்தாதுக்கு நிர்பயா நிதி கொடுக்குறோமே, இதெல்லாம் வந்து கவர்னர் செலவு பண்ண முடியாது. இதெல்லாம் மாநில அரசாங்கம் தான், உயர்கல்வித்துறை அமைச்சர் மூலமா தான் கொடுக்குறோம், உயர்கல்வி அமைச்சர் மூலமா தான் செய்யறோம். அப்ப சிசிடிவி கேமராவில பொறுத்தலையா இதே சிண்டிகேட் மெம்பரா இருக்காரு 2021 2021 இன்னைக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு கூட்டத்துல கூட சிண்டிகேட்ல மீட்டிங் அட்டன் பண்ணலங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸிகூட்டிவ் கவர்னிங் பாடி இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், தவறு செய்து விட்டுங்க ஒரு ஆக்கப்பூர்வ மக்களுக்காக போராடுற எதிர்கட்சி மீது நீங்க வந்து ஒரு விதமான பிரச்சாரத்தை கட்டமைத்தீங்கன்னு சொன்னா அரசியல் பார்வையா நிச்சயமாக தர்மம்
இல்ல இங்கதான் ஒரு சந்தேகம். இப்போ தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்ப்பு, இல்ல ஒரு நிமிஷம், தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சிபிஐ விசாரணை வேணும்ன்றாரு. ஆனா அண்ணாமலை தன்னைத்தானே வருத்திக்கிறார் அப்படின்றப்போ யாரையோ காப்பாத்துறதுக்கான முயற்சிக்குள்ள அண்ணாமலை இருக்கிறார் என்ற பார்வை முன்வைக்கிறாங்க இல்லையா? அப்போ எதிர்க்கட்சி தலைவருடைய அந்த வலுவான கோரிக்கை சிபிஐ விசாரணை வேணும்ன்றதை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா மாறுதுல, அதுதானே அக்னீஸ்வரன் சொல்றாரு.
சார், இன்னைக்கு ஒவ்வொரு பெற்றோருக்கும் மிகப்பெரிய அச்சம் இருக்கு தமிழ்நாட்டுல. என்னங்க இப்படி மனுஷன் பேசுறீங்க? நான் சொன்னேன், ஒவ்வொரு பெற்றோருக்கும் அச்சம் இருக்குங்க. நிச்சயமாக ஒரு தந்தையாக ஒரு சகோதரராக பாருங்க, அது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணுங்க. மக்களும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாமே நீங்க உங்களுடைய அதிகாரம், நீங்க எல்லா விதமான குற்றமும் செய்வீங்க, கள்ளச்சாராயம் பலி அதிகப்படுத்துவீங்க, கள்ளச்சாராயம், போதைப் பொருள், ஊழல் எல்லா தலைவர் மணல் கொள்ளை, அது எல்லாம் நடக்கும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளை நடக்கும். இதை வேடிக்கை பார்த்துட்டே மக்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் விழிப்புணர்வு வரக்கூடாதா? நான் கேட்கிறேன், அவர்களை பாதுகாப்பா அது வந்து இல்லைங்க.
இப்போ நீதி அமைப்புகளை பாஜக நம்பல, நீதி அமைப்புகளை புலனாய்வு அமைப்புகளை பாஜக நம்பல, அப்படிதானே?
நிச்சயமாக இந்த பாருங்க, உதாரணத்துக்கு சொல்ற பாருங்க, இன்னைக்கு ஒரு நீங்க வந்து
இல்ல, இது லாஜிக்கான ஃபேக்டரா? ஒரு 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 சென்ட்ரல் ஆளக்கூடிய கட்சி புலனாய்வு அமைப்புகளையும் நீதிமன்றத்தையும் நம்பலன்னு சொல்றது சரியான பார்வையா தங்க வரதராஜன்?
இல்ல, நான் கேட்கிறேன், நீங்க முறையாக நடந்துட்டீங்கன்னா ஆரம்பத்திலேயே நிச்சயமாக இந்த குற்றவாளியை நீங்க காவந்து பண்ணது யாருங்க? இந்த ஆளுகின்ற திமுக அமைச்சர்கள், அமைச்சர்
விஷயம் ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், நீதிமன்றம் இந்த வழக்குல தானாகவே முன் வந்து வழக்கு தொடுத்து எடுத்திருக்கிறாங்க தங்க வரதராஜன். நீங்க எப்படி நீதிமன்றத்தை கொஸ்டின் பண்ணுவீங்க?
நான் நீதித்துறை சொல்ல, நான் சொல்ற இந்த அரசாங்கத்தின் மீது நிச்சயமாக நீதிமன்றம் தாமா முன்வந்து சொன்னா இந்த அரசாங்கம் சமர்த்தடி நாங்கள் வரவேற்கிறோங்க. இன்னைக்கு எல்லா துறையிலுமே சரி, ஊழல் நிறைந்த அமைச்சர்கள் மீதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து நீதிமன்றம் தான் தானா முன் வந்து எடுக்குது. நீங்க பாருங்க, அது மட்டும் கிடையாது. சில மாதத்துக்கு முன்னாடி சிந்தாதிரிப்பேட்டில இருந்த ஒரு 10 வயசு சிறுமி இருக்கு இல்லையா, அந்த பாலியல் பலாத்காரம் பண்றது பாத்தீங்கன்னா அவங்களோட பெற்றோர்கள் மிரட்டப்பட்டாங்க. நீதிமன்றம் தாங்க தானே வந்து முன்னெடுத்தது. அதுதான் சொல்றேன், இந்த பாலியல் குற்றங்களுக்கு இந்த அரசாங்கம் எடுக்க தேவையில்லை. அதனால annamalai sattai அடிச்சு சாட்டை அடிக்கிறது உங்களுடைய அரசியல் பார்வை இன்றைக்கு மக்கள்கிட்ட வந்து அதை வந்து உண்மையை நம்பிக்கை ஏற்படுத்திருக்குது, அது உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திருக்குது.
இல்ல, அதுதான் விஷயம்.
அதனால நீங்க சிறுமைப்படுத்த வேண்டாம், யாரும் மேதாவிகள் கிடையாது
இப்போ சுகுணா சொல்றப்போ, இல்ல சுகுணா சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, மலர்கொடி கமிஷனுக்கு அண்ணாமலை என்ன பண்ணினாரு? அதை செய்யல.
சார்.
பாஜகவுக்குள்ளேயே ஒரு பெண்ணுக்கான அநீதி நிகழ்ந்திருக்கு இல்லையா, அதை ஏன் அவர் செய்யல?
ஒவ்வொரு
நீதிமன்றத்துக்கு போகலாம்ல, அதையே செய்ய மாட்டேன்றாரு. தன்னை மட்டுமே விளம்பரப்படுத்திக்கூடிய ஒரு நடவடிக்கையில தான் இருக்கிறாருன்னு அக்னீஸ்வரன் சொல்றாரு.
பாருங்க, ஒவ்வொரு சொந்த கட்சியினுடைய உள்வாரங்கள், நான் என்ன கேட்கிறேன், சொந்த கட்சி உள்வாரங்கள் அந்த கட்சி பாத்துக்கோ. அப்படின்னா திமுக உள்வாரங்களோ மாட்டு கட்சி உள்வாரங்களோ போனீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேசாது இருக்கும், அது யாருக்கும் உரிமை கிடையாது. எங்களுடைய கட்சி அது, அது எங்களுடைய உள்கட்சியுடைய விவகாரத்துல நாங்க அதை எப்படி தீர்த்துக்கணும் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கிறோம். அதனால நீங்க அடுத்தவங்களுடைய உள்கட்சி உள்ள போனீங்கன்னு சொன்னா நானும் கடுமையாக நானும் மற்ற மாதிரி ரொம்ப விமர்சனம் பேசுற மாதிரி இருக்கும். அது வந்து சரி நாகரிகமா இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஒரு சாமானியன், ஒரு சாமானியனாக நான் காவல் நிலையத்துக்கு போய் ஒருத்தவங்க மேல புகார் சொல்றேன்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்.
நான்
அண்ணாமலை தன்னைத்தானே வருத்திக்கிறதன் மூலமா என்ன நடந்துடும் நினைக்கிறீங்க தங்க வரதராஜன்?
சார், அண்ணாமலை தன்னை தானே வருத்தினத்துல தான் சார் அண்ணாமலை அறிக்கை கொடுத்துருந்தா சார், அண்ணாமலை அறிக்கை கொடுத்துருந்தா சார் இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா லீக் ஆனதா இருக்கலாம். இன்னைக்கு பெண்ணுக்கு வந்து எஃப்ஐஆர் வந்து இன்னைக்கு அது எந்த அளவுக்கு அது அநீதி இழைக்கப்பட்டது, அந்த வழக்கை எப்படி திசை திரும்பன்ற திசை மாறி இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட நீ ஒரு பாலியல் புகார் கொடுத்தா அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. நிச்சயமாக போராடுவதற்கு ஒரு தலைவர் இருக்கிறாங்கிற நம்பிக்கை ஏற்படுத்த நான் பாக்குறேன். ஒரு சாமானியனுக்காக இன்றைக்கு பயன்படுத்திருக்கிறேன்.
அப்போ இன்னைக்கு அண்ணாமலை 10 மணிக்கு அண்ணாமலை 10 மணிக்கு சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. 12 மணி 1 மணிக்கு தான் கைது செய்யப்பட்டாங்க குற்றவாளிகள், அப்படிதானே?
நான் அப்படி சொல்லுங்க, இன்னும் எதிர்காலத்துல இது நடக்கக்கூடாது, எதிர்காலத்துல இது போல நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்காலத்துல எந்த பெண்ணுக்கும் ஒரு அநீதி இழைக்கப்படக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கை. ஏனென்று சொன்னா நான் படிக்கிற வேணாம், தொடர்ந்து இந்த 2021 வந்து எவ்வளவு பாலியல் குற்றங்கள் படிக்கிறேன், எனக்கு டைம் கொடுத்து படிக்கிறேன்.
இல்லை புரியுது. இல்லை இவ்வளோ குற்றங்கள் இருக்குல்ல, இதுக்கு பிரதானமான மத்திய அரசினுடைய ஆளுங்கட்சி, மாநிலத்தில் ஒரு எதிர்கட்சியாக 4 எம்எல்ஏக்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன செஞ்சிருக்கணும்? தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து எல்லாரும் களத்துல இறங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துல போய் போராட்டம் நடத்துறாங்கல்ல. ஒரு பிரஸ் மீட்டுக்குள்ள செருப்பை தூக்கி வெளியில தூக்கி வீசிட்டு இனிமே செருப்பு போட மாட்டேன்னு சொல்றதும், சாட்டையால தன்னைத்தானே அடிச்சுக்கிறதுன்றதும் சுய விளம்பரம்ன்ற விமர்சனம் வருதே.
அது உங்களுடைய வைத்தறிச்ச, உங்களுடைய குற்றச்சாட்டு, உங்களுடைய பார்வையில கோளாறு கோயில உங்களுக்கு சொல்லல, மற்றவர்கள் சொல்ற அது கோளாறு. எனக்கு ஒரு பெண்ணு தாங்க ஒரு தமிழிசை, அந்த பெண்ணுக்காக குரல் கொடுக்கும் போது பிரிவு அரெஸ்ட் பண்றீங்க. அதே வந்து ஒரு கொலை குற்றவாளி கோவை குண்டு வெடிப்புல ஒருத்தர் இறந்து போறாரு, அவருக்காக நீங்க உங்க அனுமதி கொடுக்குறீங்க. எதை அதான் சொல்றேன், பாரபட்சமற்ற ஜனநாயகத்தை நீங்க கடந்த அதிமுக ஆட்சியில மிகப்பெரிய தினைக்கு ஒரு போராட்டம் நடத்தி தமிழகத்தை வந்து கொதிகொலனா வச்சிருந்தாரா இல்லையா மு.க. ஸ்டாலின் இந்த இந்தி கூட்டணி வச்சிருந்தா இல்லையா? நான் என்ன கேட்கிறேங்க, ஜனநாயகம் கொடுத்துச்சுல, ஜனநாயகம் கொடுத்தோம்ல, அதே போல ஜனநாயகம் கொடுங்க. ஜனநாயக ரீதியா போராட்டத்துல வந்து பாருங்க, நீங்க ஒரு இந்த முக்கியமான கருத்தை இதுக்கு எனக்கு பதில் சொல்ல எனக்கு அனுமதி கொடுத்தா பாருங்க, இதை பாருங்க, முக்கியமான இதை குறிக்கிட கூடாதுன்னு சொல்றதா பாருங்க.
பேசுங்க பேசுங்க
எங்களுடைய 1957 எங்களுடைய வாஜ்பாய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல்ராம் உத்தரப்பிரதேசல இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அவர் வந்து தேர்ந்தெடுத்து போறார்.
பேசுங்க பேசுங்க.
அப்ப நேரு அவர்கள் ஒரு வாதம் நடக்குது. அப்ப நடக்கிறப்ப 58ல வாதம் நடக்கிறப்ப நேரு அவர்கள் வந்து எல்லாரும் பேசுறப்ப வாஜ்பாய் அவர்கள் நேரு வந்து நேரு சீனா பிரச்சனை சம்பந்தமா வாதம் வரப்ப வாதம் வந்து அதுக்கு எதிர்வையா இவர் நம்முடைய ஜனசங்கத்துடைய அன்றைய தலைவராக அன்றைக்கு இருந்தக்கூடிய ஷாம் பிரசாத் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் தான் தலைவர். அவர் வந்து அதை வந்து பேசுறாரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப வந்து நேரு அவர்கள் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவுல எங்களை அவமானப்படுத்துறார். எப்படின்னா, ஜனசங்கம் வந்து நாட்டுக்கு எதிரானது, அது மாத்திரம் கிடையாது. என்னையா வாஜ்பாய் அவர்கள் மிகப்பெரிய இலக்கியவாதி, மிகப்பெரிய இன்டர்நேஷனல் சொன்ன, ஆனா வந்து உங்க இதெல்லாம் எடுபடாதியா அப்படின்னு சொல்லி எங்க கொள்கையும் அவமானப்படுத்தினாரு, எங்களுடைய தலைவர் வாஜ்பாய் அவர்களையும் ஒரு அவமானம் பேசுறார். முதல் பிறகு பாராட்டு வேலை. அப்பதான் எங்களுடைய இது சொன்னார், இந்த நாட்டுக்கு எதிராக இருக்குன்னு திரு நேரு அவர்களே, எங்களுடைய கொள்கை, என்னுடைய குறிப்பாக ஒரு எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்னுடைய செயல்பாடு தலைகளாக இருப்பதாக நினைக்கிறீங்க, நிச்சயமா கிடையாது. நீங்க காலையில தலைக்கு நேரு அவர்கள் காலையில எழுந்திரிச்சோடனே தலையில என்ற அந்த சிரசாசனம் பண்ணுவார். அப்ப நீங்க சிரசாசனம் ரெகுலரா தினமும் பண்ணுவீங்க. அப்ப தலைகளா நின்றுக்கிட்ட பொழுது ஜனசங்கத்தை பத்தி நினைச்சிருக்கீங்க, என்னை வாஜ்பாயாக என்னையும் நினைச்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு எல்லாமே தலைகளாக தெரிகிறது. ஆனால் ஆணவத்துல பேசாதீங்க. இன்னைக்கு சொல்றேன், எங்களுடைய பார்வை நேராக இருக்கின்றது, தன்னம்பிக்கைன்னு சொல்றேன். நாங்க அவையில 2-3 பேர் இருக்கலாம், நிச்சயமாக நாங்க சரியான பாதை நோக்கி போட்டிருக்கின்றோம். இந்த நாட்டை நாடுவோம், நாட்டை நல்லாட்சி கொடுப்போம்.
அது மேல கேள்வியே இல்லை தங்க வரதராஜன்.
அந்த இல்லையா?
நீங்க வந்து ஆளுங்கட்சியா வருவீங்களா, எதிர்கட்சியா வருவீங்களா, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்குமா, அதெல்லாம் கிடையாது.
அது போல
இதுல என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க, இந்த ஸ்டாண்ட் சரியா?
இல்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோ இல்ல
ஒரே ஒரு கேள்விதான் தங்க வரதராஜன், இல்ல ஒரே ஒரு கேள்விதான். அண்ணாமலை போராட்டம் நடத்துறதுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது தமிழிசை போராட்டம் நடத்திருக்காங்களே, உங்க கட்சியினுடைய கருநாகராஜன் போராட்டத்தில் பங்கேற்கிறாரு, தமிழிசைக்கு அனுமதி கொடுத்த திமுக அண்ணாமலை ஒடுக்கிடுமா?
இருக்கு சார். ஏன் நீங்க என்ன தமிழ்நாடு தானே சார் இருக்கீங்க? எங்க பிரிவின் அரசுங்க, ஒரு பேச விடலைங்க, பத்திரிகை சந்திப்பு ஏங்க ஒரு பெண்மணி இறங்க விடலைங்க, இறங்க விடுறது அரசுங்க. என்னங்க எது ஜனநாயகம் சொல்றீங்க, எது அறவழிங்க? அதுதான் சொல்றேன். இன்னைக்கு தமிழிசையை முடக்கிறதுனாலதான், தமிழிசை எங்க தலைவர்களை அறவழி போராட்டத்துல பிரிவினர் பண்ணதுனாலதான் இன்னைக்கு எங்கள் தலைவர் புதிய குச்சி எடுத்துக்கிறார். அதோட மக்கள் அன்னைக்கு எங்களுடைய போராட்டம் அங்க போய் சேர்ந்திருக்குது. அவருக்கு ஆறுதலாக நாங்கள் பக்கம் தமிழக
இதை விட மக்கள்கிட்ட போய் சேரலாமே. தங்க வரதராஜன், நீங்க சொன்ன புள்ளியில இருந்தா நானும் பேசுறேன். நீங்க சொன்ன புள்ளி, அதிமுக ஆட்சி காலத்துல பல போராட்டங்களை திமுக நடத்தினது, அதனுடைய விளைவு தானே இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்குது. நீங்களும் அதே மாதிரி மக்களுக்காக களத்தில் நின்று போராடுனீங்கன்னா நீங்க நினைச்ச தாமரை மலர்ந்துருமே. தாமரை மலரக்கூடாதுன்னு நினைக்கிறாரா அண்ணாமலை? எப்போ?
இல்லைங்க, அன்னைக்கு ஜனநாயக ரீதியான போட்ட அத்தனைக்கும் ஆளுகின்ற ஏற்கனவே அதிமுக அரசாங்கம் அனுமதி கொடுத்தது. என்ன சொல்ல போனா எங்களுடைய வேல் யாத்திரை போன்ற பல்வேறு விஷயங்கள் தடை வித்தது. ஆனா திமுக அத்தனை போராட்டத்தை கொடுத்தது. அதை வந்து நாங்க மருத்துவ பேச முடியாது. ஆனா இந்த ஜனநாயகம் எங்க போச்சுன்னு கேட்கிறேன். அதே ஜனநாயகத்தை கொடுக்க வேண்டியது என்ன உங்களுக்கு அச்சம்? அதான் சொல்றேன். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு, இன்னைக்கு தமிழக பெண்களுக்கு, நாங்கள் தமிழக மக்களுக்கு, நாங்கள் பெற்றோர்களுக்கு தோளோடு தோள் நிக்கிறேங்கிற மெசேஜ் தான் எங்க தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நான் ஒன்றும் சொல்லிடுறேன், இன்னைக்கு வாஜ்பாயை அவமானப்படுத்துறது போல எங்களுடைய ஜனசங்கத்தை அவமானப்படுத்தல, எங்களுடைய அண்ணாமலை அவர்களை நீங்க கேலி செய்யுங்க, கிண்டல் செய்யுங்க, நீங்கள் பாஜக அவமானம் செய்யுங்க, காலம் எதுக்கு வெளி சொல். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
சரி, அப்போ இனிமே அண்ணாமலை செருப்பே போட மாட்டாரா?
நிச்சயமாக சொன்ன சபதத்தை மீற விட்டவங்க நாங்க தவம் இருந்து சாதிச்சிருக்கிறோம். அதான் சொன்னேன், 2 உறுப்பினர் வச்சுட்டு நாங்க வந்து மாற்றத்தை கொடுத்திருக்கிறோம். அதனால மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது, மக்களுக்காக நாங்க உண்மையாக போராடுகின்ற பொழுது மக்கள் நிச்சயம் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள்.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
அதனால ஆட்சி அதிகாரம் ரெண்டாவது, எங்களுடைய தவத்தை நீ குறைச்சு மதிப்பிடாதீங்க, எங்களுடைய போராட்ட குணத்தை மதிச்சிடாங்க, எங்களுடைய அர்ப்பணிப்பை, எங்களுடைய தலைவர் தொண்டுடைய அர்ப்பணித்தை நீங்க குறைச்சு மதிப்பிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். சொல்லுவேன், முதல்வருக்கு இருங்க, என்னங்க ஒருத்தவருடைய என்ன அவங்க பேசுறது இல்லைங்க.
தங்க வரதராஜன், நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க கேள்வி இருங்க இருங்க இருங்க, வர வரேன் வரேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் நேரம் உண்டு. தங்க வரதராஜன்,
ஒரு தலைவருக்கு அது சரி, அது சரியில்லை, இது பாதிச்சிருக்குன்னு சொன்னா உங்க முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டு நானும் குற்றச்சாட்டு வைத்திருக்கீங்களா? இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. நீங்க நாகரிகமா பேசணும் சகோதரி. நீங்க ஒரு பெண்ணு, ஒரு தலைவரை பத்தி அவருக்கு அதை செஞ்சிருக்குது பாதிச்சு சொன்னா உங்களோட தலைவர் முதல்வருக்கு துணை முதல்வருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு நான் சொல்றேன். ஏத்துறீங்களா? இதெல்லாம் பேசக்கூடாது சகோதரி.
இல்ல வேண்டாம் வேண்டாம், விவாதத்தினுடைய மையத்திலேருந்தே பேசலாம்.
ஒண்ணு நான் கேட்கறேங்க, இல்லைங்க, இல்ல அதை அவங்களுக்கு நெறிப்படுத்துங்க சகோதரி.
இல்ல இல்ல யாரும் இல்ல இல்ல யாரும் டாக்டர் சர்டிபிகேட்டோட வர வேணாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்ல சகோதரர் இது நெறிப்படுத்து.
நம்ம விவாதத்தினுடைய மையத்திலேருந்து பேசலாம்.
இல்ல இல்ல
சரி,
இல்ல வேண்டாம் வேண்டாம், புரியுது புரியுது தங்க வரதராஜன், தங்க வரதராஜன் புரியுது புரியுது.
அதுதான் இது வந்து தலைவர்களை பத்தி பேசுனா இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதே போல இல்ல ஒரு நிமிஷம், இப்ப
இப்படி போராடணும்னு சொன்னா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம். இப்ப என்ன சொன்னீங்கன்னா, நீங்க ஏன் போராட்டத்தை திமுக என்ன பண்ணிச்சிருக்கு, எதுக்காக போராட்டம் கடந்த ஆட்சியில பண்ணிச்சிருக்காங்க? இவர்களே கொண்டு வந்த மீத்தேன் திட்டம், இவர்களே கொண்டு வந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம், இவர்களே கொண்டு வந்த வந்து மது, அதாவது டாஸ்மாக் கடையில மூடணும், இதுக்காக போராடுறாங்கன்னு சொன்ன
ஒரு நிமிஷம் பேசிடுறேன், டைம் போயிட்டே இருக்கு,
பேசலாம்
தவிர மக்களுக்கு
டைம் போயிட்டே இருக்குப்பா.
பேசலாம் பேசலாம். தங்க வரதராஜன், நான் வரேன், இருங்க.
அதே போல செந்தில் பாலாஜி, ஊழல் நிறைந்த செந்தில் பாலாஜியை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக இதே முதல்வர் போராடுறார். அந்த போராட்டத்தை தவிர மக்களுக்கான போராட்டம் இல்லை.
பேசலாம் பேசலாம்.
அதான் சொல்றேன்.
தங்க வரதராஜன், ரொம்ப நேரமா குறுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சுருக்கமா.
மடைமாற்றம் பண்றாங்க.
ஒண்ணு இல்ல, இதயத்துல்லா தன்னுடைய கட்சி, நாங்க வந்து ரொம்ப புனிதமாக பேசுறோம் சார். உங்க மாநிலத்தில் ஆளுன்ற எம்பி எம்எல்ஏக்களுடைய பாலியல் நிலைகளை பத்தி பேசுறதுக்கு நான் உடனே பட்டியலிடுறேன் நான் இப்ப ஒண்ணு. அதே போல திவாரி என்றாரு சார் ஒரு கவர்னர்.
நீங்க பட்டியல வேணாம்.
இல்ல இல்ல பாருங்க,
உங்க பிரதமர் தேவகவுடா பேரன்
நீங்க
இல்ல இல்ல
நூத்துக்கணக்கானவர்களை
எங்களை
வேண்டாம் வேண்டாம்,
கற்பழிச்சாரு.
கூடாது. நான் பட்டியலிட்டா
இல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம்.
தேவகவுடாவுடைய பேரன் எம்பி சீட்டில் நின்றாரு.
ஏற்றுக்கொள்ள தயாரா? பட்டியலிட்டா ஏற்றுக்கொள்ள தயாரா?
அவருக்கு ஆதரவளிக்க போனது யாரு?
திவாரி அவங்க 95 வயசுல பாருங்க, இதயத்துல்லா, நீ இதயத்துல்லா சகோதரர் இதயத்துல்லா, நீ மூத்தவர்,
உங்க பிரதமர். தெரியாதா? 70,000 கோடி ஊழல் சொல்லிட்டு அவரை கட்சியில சேர்த்து துணை முதல்வர் ஆக்குனது யாரு?
இல்ல
நான் பதில் சொல்றேன்.
உங்க பிரதமர்.
ஒவ்வொருத்தவங்களா பேச. இதே இதுலா இதே இதுலா இருங்க,
நீங்க
அது அல்ல, நான் சொல்றது பதில் சொல்லட்டும்.
ஒவ்வொருத்தவங்களா. இதே இதுல்லா இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, அவங்க பேசட்டும், ஒவ்வொருத்தவங்களா பேசலாம்.
வலிக்குது இல்ல, வலிக்குது இல்ல, அது போல
இது சொல்லுங்க. தேவகவுடா
இதே இதுல்லா இருங்க,
பட்டியலிட்டு வழிகாட்டுறேன்.
பேரை 100
இதே இதுல்லா
நான் கேளுங்க, நான் பாருங்க
பெண்களை கற்பழித்ததாக
இதே இதுல்லா
உங்களுடைய
வழக்கு
இதே இதுல்லா ஒரு நிமிஷம் இருங்க.
பாருங்க,
வந்துச்சு. இங்க இருந்து லண்டனுக்கு ஓடினாரு.
இதே இதுல்லா
பாருங்க சார் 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 சார்
அவரும் வெளிநாடுக்கு தான் ஓடினாரு. என்ன நடந்துச்சு?
இதே இதுல்லா இருங்க,
பிரதமர் போய்
இதயத்துல்லா பாருங்க சார்,
இதே இதுல்லா
அதற்கு ஆதரவா பேசலையா?
பாருங்க இதயத்துல்லா,
காத்துருங்க காத்துருங்க, ஒரு நிமிஷம் நான் தரேன், உங்களுக்கு நேரம் தரேன், ஒரு நிமிஷம்
நான் சொல்றேன் உங்களுக்கு,
நீங்க இதயத்துல்லா,
இருங்க. தங்க வரதராஜன்,
பாலியல் ஜல்சா கட்சின்னு உங்க கட்சிக்கு
நீங்க ஸ்டுடியோ பத்தி பேசுறீங்க. இங்க பாருங்க, இருங்க
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்,
ஒரு பேரு, பிஜேபின்னு உங்க கட்சிக்கு ஒரு பேர் இருக்கு,
இதயத்துல்லா, இது என்னங்க இது?
விவாதம் திசை மாறுது. நான் ஒரு சின்ன இடைவேளை எடுத்துட்டு நான்
மறந்துடாதீங்க.
இதயத்துல்லா இல்ல.
மீண்டும் வரேன். ஒரு